எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருவிற்கும் என் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, உத்தராயணம், விஸ்வாவசு வருடம், ஆனி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய நாள் சங்கடகர சதுர்த்தி, சுபமுகூர்த்த நல்ல நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய திதி சதுர்த்தி திதி. இன்றைய யோகம் ஆயுஷ்மான் நாம யோகம். இன்றைய கரணம் மதியம் ஒரு மணி பத்து நிமிடம் வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரம் பூசம். சந்திராஷ்டம ராசி கடகம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு சந்திரன், மீனத்தில் சனி. இந்த நாளில் என்ன செய்யலாம்? திங்கட்கிழமை சங்கடகர சதுர்த்தி, கணபதி வழிபாடை மேற்கொள்வது சிறப்பு. இந்த விநாயகர் வழிபாட்டில் இன்றொரு சிறப்பு இருக்கிறது. இரட்டை பலன் வேண்டும், இரட்டை வெற்றி வேண்டும் அப்படிங்கிறவங்க இரட்டை கணபதி உள்ள ஆலயத்தை தேடி சென்று வழிபடுவதன் மூலமாக வெற்றி பெறலாம். அந்த ஆலயத்துல என்ன வழிபாடு பண்ணா நமக்கு சிறப்பா இருக்கும். ஒரு சிலருக்கு சொத்து சார்ந்த, அதாவது மண்மனை வீடு பிரச்சனை உள்ளவர்கள் மஞ்சள் பொடி அபிஷேகம் செய்யும் பொழுது சிறப்படைவீர்கள். உடல் நல குறைபாடு, ஆயுள் ஆரோக்கிய பிரச்சனை இருப்பவர்கள் பால் கொண்டு அபிஷேகம் செய்வது சிறப்பு. இன்னும் சகல ஐஸ்வர்யங்களும் வேண்டும், புத்திரபாகியம் வேண்டும்ங்கிறவங்க வந்து சந்தன அபிஷேகம் செய்து, சந்தன காப்பு செய்து, தேங்காயில் தீபம் ஏற்றி வழிபடும் போது இரட்டை கணபதி நமக்கான பாக்கியத்தை தருவார்.
புரியுதுங்களா? ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சிகரமா என்னாலும் புகழ்மிக்கு விளங்க வேண்டும் அப்படின்னா அவர்களுக்கு இனிப்பு கொண்டு அபிஷேகம் செய்வது, நாட்டு சர்க்கரை அபிஷேகம், அல்லது இதெல்லாம் விட நான் இன்னும் பியூரா செய்யணும் அப்படின்னா கரும்பு பால், அந்த கரும்பு ஜூஸ், அந்த அந்த அபிஷேகம் செய்யறது வந்து மிகுந்த ஒரு ஏற்றத்தை உண்டாக்கும். இந்த இரட்டை கணபதி வழிபாடுங்கிறது உங்க வாழ்க்கையில எண்ணற்ற பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அதனால வந்து இந்த இரட்டை கணபதி வழிபாடு செய்யுங்க. குறிப்பா வந்து என்ன செய்கிறோம் என்ற அமைப்பை விடவும் எதை செய்தால் வெற்றி பெறுவோம் என்பதை தெரிந்து செய்தால் வெற்றி அடைய முடியும். கணபதி வழிபாட்டுக்கு போகிறத விடவும் இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா, வீட்டிலிருந்து பட்சணங்கள் செய்து கொண்டு போய் அதை அவருக்கு நெய்வேத்தியம் செய்து வரும் மக்கள் அதை உண்டு ஆஹா நன்றாக இருந்தது என்று சொன்னாலே உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். இதுதான் சூட்சமம். கணபதிக்கு பண்ண வேண்டிய விஷயத்துல வீட்டிலிருந்து ஒரு மோதகம், கொழுக்கட்டை, என்னால எதுவும் முடியாது அவல் பொறிகளை கூட வாங்கி போகலாம் இல்லையா? பழ வகைகள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால கணபதி பெருமானுக்கு பிடிச்ச பண்டங்களை வாங்கி அதை வழிபாட்டுக்கு கொடுக்கும் பொழுது அல்லது சமைச்சு நம்ம கையால சமைச்சு கொடுத்தோம்னா அது ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். வாழ்க்கையில வெற்றி பெறலாம். சங்கடகர சதுர்த்தி வழிபாடுங்கிறது வந்து ஒரு அற்புதமான வழிபாடு. பண்றவங்க ரொம்ப ஏற்றத்துக்கு போயிட்டு தான் இருக்கிறாங்க. அதை உண்மையா செய்யறவங்க. நான் போறேன் வந்தேன் எனக்கு நடக்கலன்றதெல்லாம் இல்லை. கணபதி வழிபாடு ஏற்றமும் மாற்றமும் உண்டு. அதுவும் இரட்டை கணபதி இரட்டை விநாயகர் வழிபாடு இன்னும் சிறப்பு. வழிபட்டு பாருங்களேன். ராசி பலன்களை பார்ப்போமா? நேர்மை பொருந்திய வீரதீர செயல்களின் சொந்தக்காரரான மேஷராசி என்பர்களே, எப்போதும் வெற்றி உங்கள் பக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது. லாபம் வேண்டும். எந்த எந்த தொழில் செய்தாலும் நமக்கு என்ன வரும் என்று எதிர்பார்ப்போடு செய்வீங்க, வெற்றியும் பெறுவீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாள். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரையில் இந்த நாள் வந்து ஒரு உங்களோட திறமையை நிரூபிக்கக்கூடிய அமைப்பு. நான் இப்படித்தான் அப்படின்னு எல்லாருக்கும் நிரூபிக்கணும் அப்படின்னா போட்டி போடணும் இல்லையா? போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான அமைப்பு இன்று உங்களுக்கு. மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு ஏற்றம் மிகுந்த ஒரு நல்ல நாள். ஏற்றம் மிகுந்த நாளாக இருந்தாலும் உங்களுக்கு சில குழப்பங்கள் மனநிலைகள் உண்டு. என்ன குழப்பம் அப்படின்னா, எங்கே போனாலும் நமக்கு வந்து செலவுகள் அதிகமாகிட்டே இருக்கு, தவிர்க்க முடியவே இல்லையேன்ற மாதிரி இருக்கும். வேலையை செய்கின்ற அமைப்புல வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் உண்டு. பள்ளி பயிலும் மாணவர்கள் வந்து கொஞ்சம் அந்த அந்த க பள்ளிக்கே நிரந்தரமா செல்றதுங்கிறது கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கும். மூத்தோர்களோட டாமினேஷன் அங்கே இருக்கும். ஏன்னா வந்து சூரியன் குருங்கிறவரே வந்து தலைமை பண்புக்குரியவங்க தான். அவங்க உங்களுக்கு மேல வந்து ஏதோ ஒரு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது உங்களுக்கு எரிச்சலை தரும். அதை கொஞ்சம் கேட்டு கவனமுடன் செஞ்சீங்கன்னா வெற்றி உண்டு. கவலை இல்லாமல் வாழலாம். வாழ்த்துக்கள்.
கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாள். வாழ்த்து பெறுகிறீர்கள், உயர்வடைகிறீர்கள், மகிழ்ச்சியா இருப்பீங்க. இன்னொரு நாள்ல வந்து சூரியன் வந்து உங்க வீட்டுக்கு வந்துடுறாரு. வரும்போது இன்னும் ஒரு நிறைய விஷயங்கள்லாம் மேம்படும், நோய் காணாமல் போகும், உயர்வடைவீர்கள். வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக இருந்தாலும் அமைதி மனப்பான்மை, அமைதியை கைவிடாதீர்கள், அமைதியா இருங்க, அப்பதான் வெற்றி கிடைக்கும். நீங்க உங்களோட சவுண்ட்லயே உங்களை கெடுத்துக்கிறீங்க, எல்லாம் தெரிந்தாம நடந்து நடந்துக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு சில காலகட்டத்துல மாறிடும், கவனமா இருங்க, அப்பதான் நன்மை உங்களுக்கு நடக்கும். கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு இன்பகரமான நாள். குழந்தைகளால் நன்மை, வேலைகளால் நன்மை, உங்கள் வாக்கு பலிதமாகிட்டே இருக்கும், ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. குழந்தைகளை வந்து சரிப்படுத்த நினைப்பீங்க, சரியாயிடுவாங்க. நீங்க அவர்களால் நன்மை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு. கன்னிராசிக்காரங்க எப்போதுமே தனக்கு ஏற்பட்ட இன்னல்களோட வெளியே சொல்ல மாட்டாங்க. சொன்னா அதுக்கான பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணும். எதையுமே சொல்லலைன்னா பிரச்சனை இல்லையேன்னு இருக்கக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு இருக்கு. அதனால இந்த நாள் உங்களுக்கு ஒரு இன்பமான நாள். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ரொம்ப மகிழ்ச்சி, ஆதாயம், சந்தோஷம், செல்வம் கிடைக்கிற கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குறிப்பா நீங்க வண்டி வாகன பயணங்கள்ல கொஞ்சம் கவனமா போங்க, எச்சரிக்கையா இருங்க. தலைக்கவசம் இல்லாமல் போவாதீர்கள். ஏன் தலைக்கவசம் தலைக்கவசம்னா தலைக்கவசம் உயிர்கவசம், புரியுதுங்களா? எல்லாமும் நடக்குங்க, நடக்காமலாம் இருக்கவே இருக்காது. பஸ்ல போனா கூட நடக்கும், டூ வீலர் போனா மட்டும் நடக்காதெல்லாம் இல்லை. நீங்க பாதுகாப்பா போகும்போது இவர் பாதுகாப்பா உணர்கிறார்ன்ற அமைப்பு அந்த எமனுக்கே தெரியும் இல்லையா? அது இல்லாதவங்கள தானே அது மாட்டுறாங்க. அதனால கொஞ்சம் கரெக்டா கவனமா இருந்தீங்கன்னா வெற்றி உண்டு. வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாள். அன்பு, ஆதரவு, மகிழ்ச்சி, பண்பு, பணிவிடை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த ஒரு நல்ல நாள். மகிழ்ச்சியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, ஆதரவுகள் கிட்டும். இந்த நாளில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்கள், தனுசை பொறுத்தமட்டில் செலவுகள் மேலோகக்கூடிய ஒரு அமைப்பு. உற்றார் உறவினர்களால செலவுகள் உண்டு. குழந்தைகள் வழியில செலவுகள் இருக்கு. நீங்களே ஏதாவது வண்டிக்கு என்ன செலவு, வண்டி வாகன செலவுகள் உண்டு. கடையை மாற்றி அமைப்பது, இல்லை திருத்தி அமைப்பது, அல்லது ஒரு ஏதேனும் ஒரு சின்ன செலவாவது இன்னைக்கு ஏற்படும். அதனால அந்த செலவுகள் செய்து மகிழுங்கள். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. இருந்த போதிலும் எல்லா வகையிலும் ஒரு ஏற்றங்களும் மாற்றங்களும் வர வேண்டும் என்றால் தான் முதலில் மாற வேண்டும். மகரம் வந்து மாற மாட்டேங்குது. ஒரு நாள் மாறுறீங்க, அடுத்த நாள் மாற மாட்டீங்க. மாறாம இருந்தாவே உங்களுக்கு மாற்றம் ஏற்படாது. அதனால மகிழ்ச்சி உங்களுக்கு வேண்டுமானால் மகிழ்ச்சி ஈர்க்க பாருங்கள், வெற்றி உண்டு.
கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து எப்போதும் துணிந்து செய்வீர்கள். ராகு சந்திரன் சேர்க்கை பிரம்மாண்டத்தை கொண்டு கொண்டு போவோம். சந்திரனுங்கிறதே மனதுக்காரகன் தான், ராகுங்கிறது பிரம்மாண்டத்தை நோக்கி கொடுக்கிறவர் தான். பாம்பு தலையில் மேல் உள்ள தெய்வத்தை வணங்குங்கள், துணிவுடன் வெற்றி பெறுவீர்கள். வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாள். எதிர்பார்ப்புகள் விலகும், எதிர்ப்புகள் உங்களை விட்டு குறையும், கொஞ்சம் கொஞ்சமா மாறிடும். இப்படி வாழ்வதுதான் வாழ்க்கை. எதிரியே இல்லாம வாழ்றது சிறப்பு. எதிரி இருந்தா அவங்கள ஜெயிக்கணும்னு கேட்க வேணாம், அவங்களும் எங்களோட போராடட்டுமே இருந்தாதான் நீங்க ஜெயிக்க முடியும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கை, வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.